முடிஞ்சு பிரதர், சாரி பிரதர்.
காலி இருந்தால் பண்ணலாம்.
இல்லை சிஸ்டர், முடிஞ்சு சிஸ்டர். ஆமாம்.
சில மணி நேரங்களில் பிரியாணி விற்று தீர்ந்து விடுகின்றது. நூற்றுக்கணக்கான பிரியாணி கடைகளை ரிவ்யூ செய்த பிரபல யூடியூபர் பக்கோடா பாய்ஸ் அவர்கள் தானே ஒரு பிரியாணி கடையை வெற்றிகரமாக துவங்கியுள்ளார். குறைந்த விலையில் எங்கு சாப்பாடு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள இவரது சேனலை பார்த்தால் போதும் என பொதுமக்களிடம் பெயர் எடுத்தவர் இவர். அதே போன்றே தான் துவங்கியுள்ள கடையிலும் குறைந்த விலையில் தொண்ணூறு ரூபாயிலிருந்து பிரியாணியை பொதுமக்களுக்கு வழங்குகின்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக பிரியாணி வழங்குகின்றார். ஃபுட் ரிவ்யூவர் எப்படி பிரியாணி கடை ஓனராக மாறினார் என அவரிடமும் பிரியாணி டேஸ்ட் மற்றும் குவாலிட்டி எப்படி உள்ளது என சாப்பிட்ட வாடிக்கையாளர்களிடம் கேட்போம் வாருங்கள்.
சற்று முன் டைம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து நியாஸ், பக்கோடா பாய்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். என்னோட எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்பிஏ வந்து கரஸ்பாண்டன்ஸில் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபீல்டு வரதுக்கு முன்னாடி நிறைய டிபார்ட்மெண்ட் ஒர்க்லேயும் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். லைக் பார்த்தீங்கன்னா டெக்கில் இருந்தேன், பிபிஓவில் இருந்தேன், ஹெச்ஆரில் இருந்தேன், ஒரு சோஷியல் மீடியா மேனேஜிங் கம்பெனியில் இருந்தேன். அதை தாண்டி ஃபைனலாக வந்து டிக்டாக் என்டர்பிரைஸில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதாவது சென்னை ஆப்ரேஷன் லீடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் யூடியூப் அப்படின்ற ஒரு தளம். யூடியூப்க்கு அப்புறம் இப்போ வந்து ஹோட்டல் ஓனராக ஏதோ ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம்.
எல்லா கடை பிரியாணிக்கும் நீங்கள் ரேட்டிங் வந்து கொடுக்குறீங்க. இப்போ உங்கள் கடை வந்து பிரியாணிக்கு நீங்கள் வந்து எத்தனை மார்க் தருவீங்க?
என் கடைக்கு நான் ரேட்டிங் வந்து கொடுக்க விரும்பலை. Because ஏன்னா நான் இது வந்து செல்ஃப் ப்ரொமோட்டிங் அப்படின்ற விஷயத்தை வந்து எனக்கு பண்ண வேணாம். ஏன்னா நான் என்னோட வீடியோலேயே நான் கஸ்டமர் ஃபீட்பேக்ஸை தான் வந்து பப்ளிக்கிட்ட காமிச்சேன். அதனால் நான் ரேட்டிங் கொடுக்க விரும்பலை. நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரேட்டிங்கை நீங்களே சொல்லுங்கள் மக்கள்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரவேற்பெல்லாம் இருக்கா?
ஆ அது வேறு விக்ரம் சொல்கிற மாதிரி அதுக்கும் மேலன்ற மாதிரி தான் இருக்குது.
மேடம்,
ஸோ நல்ல மக்கள் வரவேற்பு, நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து சண்டேஸ் வந்து நான் பார்சல் மட்டும் கொடுத்தோம். Because அதுக்கே வந்து எங்களால் க்ரௌட் ஒர்க் ஃப்ளோ வந்து மேனேஜ் பண்ண முடியாமல்.
இப்போ இந்த மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அது எப்படின்னா, இப்போ நாங்கள் நிறைய தள்ளுவண்டி கடைகள்லாம் நிறைய வீடியோ பண்ணியிருப்போம், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ பண்ணும்போது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைகளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த தள்ளுவண்டி கடைக்காரங்க தான் இதுக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷன். நானாக இது வந்து புதுசாக யோசித்து நான் பண்ணல. என்னை விட கம்மியாக சம்பாதிக்கிறவங்களே பண்ணும்போது நம்ம இதில் சம்பாதிக்கிறோம். நான் வீடியோலேயும் அதான் சொல்லியிருந்தேன், இல்லை ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ தான் போக போகுது, பெருசாக எனக்கு காசு போக போல, அது ஓகே, அதை மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னது. அதே மாதிரி மக்கள் வந்து அவங்களும் கரெக்டாக ஒன்று தான் வாங்கி அதை பயன்படுத்திக்கிறாங்க. சில பேருக்கு நான் பார்சலே கொடுத்து அனுப்பிடுறது, சரிங்க பிரதர் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அவங்க பார்த்து அவங்களும் அந்த கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? என்ன பிரியாணி அது?
மட்டன் பிரியாணி.
மட்டன்.
இந்த நல்ல பப்ளிக் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ப்ளஸ் வந்து ட்ரை பண்ணுற அளவுக்கு நல்லபடியாகவே இருக்குது. நம்ம சிக்கன், மட்டன், டர்க்கி, லகான் கோழி நாலு ஐட்டம் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த பிரியாணியில் பொதுவாக எல்லாருமே குறை சொல்கிறது இந்த ஆயில் விஷயம் தான் சொல்லுவோம். ஆயில், கலரு. நீங்கள் ரைஸ் எதை வேணால் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணால் டெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நம்ம செக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். ராம்நாட்லேருந்தே சோர்ஸ் பண்ணி ஒரு நூறு இரநூறு லிட்டர் அப்படின்னு கணக்கு மாதிரி எடுத்து அதில் செக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். நம்ம இதை வந்து நீங்கள் பார்க்கலாம், இங்கே போட பாருங்களேன், அந்த மசாலா மசாலா தாங்க, அது ரைஸ் மட்டும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி சாப்பிட்டு உள்ளே சாப்பிட்டீங்கன்னா நம்ம அந்த பதிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் வச்சிருப்போம், ஒரு ரெட் கலரில் இருக்கும், நீங்கள் பார்க்குறதுக்கு ரசனை மாதிரியே இருக்கும். அது ஆக்சுவலி ரொம்ப டைஜஷன் நல்லது.
குவாலிட்டி டேஸ்ட்லாம் எப்படி சார் இருக்குது?
குவாலிட்டி நல்லா இருக்குது ப்ரோ, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. பட் ஒன்று ஹை ஹோட்டல்ஸில் தர மாதிரி சேம் குவாலிட்டி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குவான்டிட்டியும் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. அத்தன்டிக்காக செய்கிற மாதிரி இருக்குது. மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன், it's was taste was good really. நான் வந்து சைட் டிஷ் வந்து எறா இருக்குது, ப்ரான் இருக்குது, ஃபிஷ் ஃபிங்கர் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
டிரைவராக ஏதோ பிரியாணி கடை வைக்கிறதுனால என்னென்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது?
அட்வான்டேஜை விட எனக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் பிரியாணி ரிவ்யூ பண்ணும்போது நான் பார்த்து பார்த்து பண்ணணும், குறை நிறைய பேசும்போது பார்த்து பார்த்து பேசணும். நான் ஆரம்பித்த ஒரு பத்து நாளில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பப்ளிக் சப்ஸ்கிரைபர்ஸே பார்த்துருப்பேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை பார்த்துருப்பேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது. இது வந்து நிறைய யூடியூபர்ஸ்க்கு கிடைக்காத ஒரு பாக்கியம். நேராக இறங்கி மக்கள்கிட்டேருந்து நேராக அன்பு இருக்கிறது.
எதிர்பார்க்காத
ஆ அது கிடைக்குதுல்ல, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. நம்ம அதுக்கு நானும் கஷ்டப்படா நானும் கூட சேர்ந்தே வேலை செய்கிறதுங்க.
பிரியாணி சாப்பிட்ற கஸ்டமர்லாம் வந்து உங்ககிட்ட வந்து எதனா கம்ப்ளைண்ட் எதனா பண்ணுறாங்களா?
கம்ப்ளீட் குவான்டிட்டி கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அது என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு பவுல் வச்சு அடிச்சுட்டு இருந்தோம். அது வந்து செட் ஆகல. அப்புறம் என்ன பண்ணோம், செவன் ஃபிஃப்டி கண்டெய்னரே வச்சு அடிப்போம், கரெக்டாக இருக்கட்டும், வெயிட் வந்து உங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மெஷர் பண்ண ஆரம்பிச்சோம்.
டேஸ்ட்டு குவாலிட்டிலாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்களா அது?
நான் அவர் சேனல் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கு, அஃபோர்டபுள்.
இப்போ யூடியூப் சேனல் வந்து பிரியாணி கடையை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சரியாக சூளைமேடு பெரியார் பாதை ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து ஒரு ஒரு two hundred metres max right சைடில் வந்து நம்ம ஷாப் இருக்கும். எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சற்று முன் டைம்ஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.